ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மகர லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஒரு ஆகஸ்ட்டு நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உபநட்சத்திரம் ரீதியாக எப்படி பலன் தருகிறது. அது என்ன உபநட்சத்திரம் அப்படின்னா, இப்போ மீனராசியில் போகக்கூடிய சனி மீனராசியில் உள்ள பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்தின் வழியாக தான் பயணம் பண்ணுறார். இப்போ உத்திரட்டாதியில் போயிட்டுருக்கார். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்பது பங்குகளாக ஒம்பது கிரகங்களுக்கு கொடுத்து வர்றது தான் உபநட்சத்திரம். இப்போ அட் ப்ரெசண்ட் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னா, சனி சனியோட நட்சத்திரத்துலேயும் புதனுடைய உபநட்சத்திரத்துலேயும் இருக்கார். இது ஜூன் இருபத்தி ஒன்று வரைக்கும் புதனுடைய உபநட்சத்திரத்தின் பலனை அவர் தர்றாரு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டு நாலாம் தேதி வரைக்கும் கேதுவனுடைய உபநட்சத்திரத்தின் பலனை தர்றாரு. அதுக்கு பிறகு வக்கரகதி ஆகும்போது மறுபடியும் புதனுடைய உபநட்சத்திரத்திலே வர்றார். ஸோ இதுக்கு இந்த பீரியடுக்கு மட்டும் நம்ம பலன் பார்க்குறோம். மூணாம் இடத்துல தைரிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறது நல்லது தான், அது ஸ்தான பலம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி எப்பேற்பட்டவர், சனி போகக்கூடிய நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் நமக்கு என்ன காரியங்களை செய்வதற்கான விதி கொடுப்பினை நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அக்யூரஸியாக நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ மூணாம் இடம் அப்படின்ற தைரிய ஸ்தானத்தில் சனி இருந்து பலன் தரா தந்தாலும் நம்ம ஜனன ஜாதகப்படி அவர் வந்து பத்தாம் பாவ கிரகம் அப்படின்னா அவர் வந்து பத்தாம் பாவ செயலை தான் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி சனியினுடைய உபநட்சத்திர புதன் வந்து ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இது போன்ற தொழில் ஸ்தான தொடர்புகளில் நம்ம ஜனனஜாதகத்தில் இருந்தால் இந்த கம்யூனிகேஷன் வழியாக அல்லது ஒரு இடம் விற்கிறது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட டீலிங் வழியாக, கமிஷன் வகையாக, கலைத்தொழில் வழியாக நமக்கு டெவலப்மெண்ட் கிடைக்குதுன்னு அர்த்தம். சில பேருக்கு பார்த்தோம்னா பப்ளிஷ் பண்ணுவாங்க, புஸ்தகங்கள் பப்ளிஷ் பண்ணுறது மற்றும் பிரயாணங்கள் போகிறது, ரெப்ரசன்டேஷனாக இருக்கிறது, மீடியாவில் இருக்கிறது, செய்தி விளம்பரத்துறையில் இருக்கிறது, இது மாதிரியெல்லாம் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி சனி புதன் அப்படின்ற காம் காம்பினேஷனில் வேலை செய்யும். அதே போல் ஐந்து ஒன்பது அப்படின்ற பாவத்தை இயக்குவதாக இருந்தால் சுபகாரியங்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி, குழந்தை பிறப்பு, குதூகலம், குலதெய்வ அனுகிரகம், இஷ்ட தெய்வ அனுகிரகம், விளையாட்டு, இது மாதிரியான கலைத்துறைகள் சார்ந்த பயன்பாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் புதன் நமக்கு எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக வந்திருந்தால் இந்த மூன்றாம் இடத்தின் வழியாக, அதாவது இப்போ நம்ம கம்யூனிகேஷன்லேயோ கமிஷன் வகையிலையோ அல்லது ஒரு இடம் விற்கிறதுலையோ நாம் என்னெல்லாம் டீல் பண்ணுறோமோ அதன் வழியாக துன்பங்களை அனுபவிக்க இருக்கிறோங்கிறத அது குறிப்பிடுது. அப்போ எவ்வளவு வித்தியாசம் இருக்குது பாருங்கள் ஜாதக பலன்களில். நம்ம பொத்தம் பொதுவாக மீனத்தில் சனி வந்துருச்சு நல்ல பலனு அப்படின்னு மொத்தமாக எடுத்துக்கிறோம். அப்படி எடுக்காமல் நம்ம ஜனன ஜாதகப்படி புதன் நமக்கு என்ன பாவத்தை இயக்கிறவர், அவர் எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருந்தால் அது அந்த பாவத்தின் வழியாக கெடுதலை செய்யும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த ஜூன் இருபத்தொன்றுக்கு மேலே கேதுவனுடைய உபநட்சத்திரத்தில் போகும்போது அந்த கேதுவும் தொழில் சார்ந்த ஆதிக்கம் நம்ம ஜாதகத்தில் பெற்றிருந்தால் இந்த மூன்றாம் இடத்தின் வழியாக, அதாவது இப்போ ஒருத்தருடைய சப்போர்ட்டு, ஒருத்தருடைய ஒருத்தருடைய கனெக்டிவிட்டி, தகவல் தொடர்பு, இதன் மூலமாக நமக்கு தொழிலுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி சுப காரியங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பில் கேது இருந்தது அப்படின்னா, இப்போ நாம் வந்து எது செஞ்சாலும் நம்ம எது பேசினாலும் நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே நமக்கே தீமைகளாக வந்து விளையக்கூடியது. ஒரு தைரியமாக துணிச்சலாக ஒரு முடிவெடுத்து நான் செஞ்சேங்க, ஆனால் மிகப்பெரிய தவறான முடிவு எடுத்துட்டேன், ரொம்ப வந்து நான் அதனால் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிற நிலைமை இருக்குது இல்லையா? அதுதான் இந்த மூணு எட்டு பன்னெண்டு தொடர்பு. மூன்றாம் பாவத்தின் வழியாக நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோங்கிறத அது குறிப்பிடுது. அப்போ சனி சனி நட்சத்திரத்தில் இருந்தால் நமக்கு அகம் சார்ந்த ஆதிக்கம் பெற்றிருந்தால் அகம் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த வே வேலைகள், திருமணம் சார்ந்த நிகழ்வுகள், குழந்தை பிறப்பு, வீட்டில் சுபகாரியங்கள், ஒரு இடத்த விட்டு இடம் ஷிஃப்ட் பண்ணுறது, ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, இது மாதிரி அகம் சார்ந்த நன்மைகளெல்லாம் ஏற்படும். இப்போ அதே நேரத்தில் சனியே நமக்கு தொழில் கிரகமாக இருந்ததுன்னு வைங்க, நமக்கு சனி திசையும் நடக்குதுன்னு வைங்க, அப்போ இந்த மூணாம் இடம் என்ன பண்ணும்? ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடும். அல்லது வேறு ஒரு ப்ராஜெக்டு, சொந்த தொழிலே செய்கிறவராக இருந்தால் கூட வேறு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து வேறு ஒரு ஃபீல்டில் போய் என்ட்ரி ஆகி அது மாறி தொழில் செய்கிறத குறிக்கும்.
அப்போ ஒரு கிரகம் திசை நடத்தும்போது அவர் எந்த இடத்துக்கு போகிறாருங்கிறது மட்டும் முக்கியமல்ல, அவர் என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், என்ன உபநட்சத்திரத்தில் இருக்கார், அதன் காரியமாக நமக்கு பலன்கள் மாறுது. இப்போ நம்ம மகரத்துக்கு புதன் வந்து பாக்கியாதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. வெளிநாட்டு வேலை சம்மந்தப்பட்டதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ அந்த வேலையில் மாற்றங்கள், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடு போகிறாங்க, வெளிநாட்டிலேயே ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு மாறுறாங்க, அதுக்கெல்லாம் இப்போ சாதகமாக இருக்கிறது. அதே போல் கேது வந்து மகரத்துக்கு இப்போ எட்டில் போயிட்டுருக்கார். இப்போ இந்த எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவை உபநட்சத்திரத்தில் சனி லிங்க் ஆகும்போது என்னாகும்? தவறான சில கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன், ஆனால் அதில் நிறைய மிஸ்டேக் ஆகிடுச்சி, அதனால் நான் அதில் நிறைய எனக்கு இழப்பு ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்ஸ். நம்ம செய்முறைகளே நமக்கு விரோதமாக திரும்புறது, நாம் ஒன்று நினச்சி பேசுகிறத இன்னொரு விதமாக அர்த்தம் பண்ணிக்கிட்டு அதனால் நம்மளுக்கே அது பாதிப்பாக திரும்பி வர்றது, இது மாதிரியான சூழல்கள் அங்கே மூணாம் இடத்துல உருவாகும். அதனால் இந்த கேது உபநட்சத்திரமாக வரும்போது கேது நமக்கு நல்ல கிரகமானு பார்த்துக்கணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் அஞ்சு ஒம்பது மூணு ஏழு பதினொன்று தொடர்புகளில் கேது இருந்தது அப்படின்னாலே நமக்கு மிகப்பெரிய நன்மைகளும் நமக்கு உறவின் மூலமாக வளர்ச்சிகளும் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பலமாக இந்த மூன்றாம் இடத்து சனி வேலை செய்யும். அப்போ ஜென்ரலாக நம்ம எடுக்கிறத விட்டுட்டு நம்ம ஜாதகத்தை பாஸ்கர astrology சிஸ்டத்தில் கணிச்சு நம்ம பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணும்? எந்தெந்த கிரகம் எந்த பாவத்தை இயக்குது. அப்போ புதன் வந்து நமக்கு ஆதிபத்தியம்தான் பாக்கியாதிபதி, ஆறாம் அதிபதி. ஆனால் நம்ம ஜனன ஜாதக தனிப்பட்ட ஜாதகத்தில் அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு வரலாம், எட்டு பன்னெண்டுக்கு வரலாம், மூணாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு வரலாம். இப்படி எந்த பாவ தொடர்புகள் இருக்குன்னு பார்த்துட்டு அதோட தொடர்பு படுத்தி இந்த சனியோட தொடர்பை படுத்தி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரே மாதிரி சனி நன்மைகளும் பண்ணிடாது, ஒரே மாதிரி எல்லாருக்கும் அது தொழிலுக்கு பங்கமும் பண்ணிடாது. பொதுவாக மூணாம் இடம் அப்படின்னாலே அகம் சார்ந்த பாவம். அது கம்யூனிகேஷன், ஐடி லைனு, கமிஷன் வகை, விளம்பரம் மற்றும் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, ட்ராவலிங்கு, லாஜிஸ்டிக்ஸு, இப்படி நிறையா இருக்குது. ஸோ இதன் வழியாக இந்த சனி நம்ம என்ன உபநட்சத்திரத்தில் போகுதோ ஆகஸ்ட் நாலாம் தேதி வரைக்கும் இந்த புதனாகவும் கேதுவாகவும் செயல்படுகிறார். நம்ம ஜாதகத்தில் புதன் கேது எப்படிப்பட்டவர் என்பதை வைத்து நாம் அதை வழிநடத்தலாம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.